இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனுக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும், இறைவனை கண்டுகொள்ளவும், உயிர்த்த ஆண்டவரின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களாய் நமது வாழ்வை மாற்றிக்கொள்ளவும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவின் உயிர்ப்புச் செய்தியை பேதுரு அறிவித்தபோது அதை கேட்டவர்கள் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கேட்டு மனம் மாறி நற்செய்தியை நம்புகிறவர்களாக மாறினார்கள். தன் முன்பாக நின்ற இயேசுவை கண்டுகொள்ள இயலாத நிலையிலிருந்த மகதல மரியா இயேசுவை கண்டுகொண்டு இயேசுவுக்கு உகந்த காரியங்களை முன்னெடுப்பவராக தன் வாழ்வை அமைத்து கொண்டார். உயிர்த்த ஆண்டவரின் மகிழ்வில் திளைத்திருக்கின்ற நீங்களும் நானும் நமது வாழ்வில் கடவுளுக்குரிய காரியங்களை இதயத்தில் இருத்தி நமது செயல்களை அதற்கேற்ற வகையில் அமைத்து கொண்டு என்றும் இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.